இந்த பாரியா, ரெண்டு நாளில் வீடு எங்கேயாவது பார்த்துக்கிட்டு வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போகிற. போயே ஆகணும். ஜாமான் சட்டெல்லாம் தூக்கிட்டு இந்த கிடக்குது பாரு சனங்கெல்லாம், எங்கே கிடந்தது வந்ததெல்லாம் அதெல்லாம் இழுத்துக்கிட்டு போகிற. போகல அப்புறம் நடக்கிறதே வேற. ஏன் காமாட்சி உனக்கு என்ன வந்துச்சு? ஊரில் தானே சொல்லி இந்த தெருவாசலில் குடியிருக்க சொன்னாங்க. குடிசை போட்டுட்டு இருந்தா தம்பி சும்மா அந்த கட்டி கொடுத்துருக்கான். இருக்கும்போது என்னத்துக்கு காலி பண்ண சொல்கிற? ஊரில் சொல்லுவானோ ஐயா ஆயிரம், அதுக்கெல்லாம் நான் பா பால் இல்லை, நான் இன்னுமே ஊருக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டேன். நீ மட்டும் காலி பண்ணலன்னு வச்சுக்க, ரெண்டு நாளில் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன். மொதல் பொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சொல்லிட்டு புகார் பண்ணுவேன். சட்டப்படி குற்றம் தெரியுமா? மொதல் பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது, அங்கேருந்து வந்து ஒன்னையும் அந்த உனக்கு பின்னாடி நிற்கிறாளே மாயக்காரி, அவளையும் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவானுவ. தேவையில்லையா? மொத நினச்சிக்க, ஜெயிலா இல்லை வீட்டை காலி பண்ணுறமாண்டு நினச்சி பார்த்து வீட்டை காலி பண்ணுற வேலையை பாரு. ஊரில் தானே எங்களை இருக்க சொன்னாங்க, காலி பண்ணனா எப்படி காலி பண்ண முடியும்? அதெல்லாம் நான் முடியாது. முடியாதுன்னா புருஷனை பொண்டாட்டி போய் ஜெயிலில் போயிருங்க. நான் தான் ஊருக்குலாம் ஒன்றுமே கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லிட்டேனே. ஊரில் சொல்லுவானுவா, அங்கே குடிசை போட்டுக்கிட்டே இங்கே குடிசை போட்டுக்கிட்டே வாசலில் குடிசை போட்டுக்கிட்டேன்ட்டு. நீ ஒன்றுமே இங்கே இருக்கிறது ரெண்டு நாளே தான் டயம். ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் காலி பண்ணிட்டு போகல, நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா உங்கள் ரெண்டு பேரையும் அரசு பண்ணி கொண்டு போயிடுவானுவ. அப்போ என்ன செய்வீங்க? அரசு பண்ணி ஜெயிலில் போய் இருக்கணுமா இல்லை வீடை மாற்றிக்கிட்டு எங்கேயாச்சும் போய் இருக்கணுமான்ட்டு முதல் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன் காமாட்சி நாங்கள் என்ன செய்கிறோம்? இன்னமும் உன்னை எந்த தொந்தரவும் பண்ணாமல் நாங்கள் பட்டம் இருக்க போகிறோம். நீ ஏன் காமாட்சி இப்படி பேசுகிற? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது. நீ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டால வேற எங்கேயாவது இழுத்துட்டு போய் வச்சுக்க அவளை போய். இந்த மூட்டை குடிசையெல்லாம் தூக்கிட்டு போ, அழைச்சிட்டு போ எல்லாத்தையும். எல்லாத்தையும் ஒருத்தவளை இழுத்துட்டு வந்து இத்தனை குடும்பம் வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஆ என்ன நினச்சிக்கிட்ட? இவ்வளோ பேரும் இருக்கக்கூடாது. நீ என் வீட்டை காலி பண்ண, நான் சொல்கிறது தான் கரெக்டு. நீ என் வீட்டை காலி பண்ணு, ரெண்டு நாளுக்குள்ளே காலி பண்ணுங்க. அப்படி இல்லை ஜெயிலில் போய் இருங்க ரெண்டு பேரும். தம்பி வார்த்தை நான் சொல்லிக்கிறேன். தம்பி வார்த்தை மாமல்ல தம்பி, நான் இல்லாமல் தம்பி எங்கேருந்து வந்தான் எங்கேருந்து வந்தான்னு கேட்குறேன். அவனே சொன்னாலும் அவன் பேச்சு வர நான் இன்னுமே கேட்க மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல தெரியும்லன்னு கேட்குறேன். இருக்கிறத ஒழுங்கா இருந்துக்க. ஆ ரெண்டு நாளுக்குள்ள காலி பண்ற. காலி பண்ணி இந்த இவ்வளோலாம் இழுத்துக்கிட்டு போற அந்த பற குடிசையெல்லாம் இழுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எங்கேயாவது இருந்து தொலைங்க, தொலைஞ்சு தொலைப்பட்டு போங்கன்னு நான் விட்டுடுவேன். காலி மட்டும் பண்ணல, புகார் கொடுக்கறது கொடுக்கறது தான். போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் போலீஸ் ஸ்டேஷன் நேராக போய். நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு தான் டயம், இதுக்கு மேலே நான் அதிகமாக பேச மாட்டேன். ரெண்டு நாளுக்குள்ளே காலி பண்ணிட்டு போறீங்களா இல்லை ஜெயிலுக்கு போறீங்களான்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் போகிறேன்.
ஏன்டி இந்த பொம்பளைக்கு என்ன வந்துச்சு? காலி பண்ணுங்குது. மூன்று நாள் இங்கே இருக்க சொல்லித்தானே ஊரில் சொல்லிச்சு வந்த. என்னடி தெரியலம்மா, திடீர்னு காலி பண்ணுங்குது. ஊரில் சொல்லிச்சுவா அந்த பொம்பளை தான் சொல்லுதே, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன்ட்டு. அவங்க இவ்வளோ நாளாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறதே பெரிய இது பிள்ளை. கம்ப்ளைண்ட் கொடுத்தா தப்பு. இப்போ மொதல் பொண்டாட்டி இருக்கும் போது விவாகரத்து பண்ணாமல் எப்படி ரெண்டாவது பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ட்டு கேட்பாங்க, கோர்ட்டில் கேட்பாங்க. அது அது கேஸ் ஆகும், பெரிய பிரச்சனை ஆகும் பிள்ளை. நீ காலி பண்ணிட்டு வீட்டை இங்கே இருக்க வேணாம். அதான் சொன்னேன்லடி லட்டு நேற்று ஒரே பிரச்சனையாக இருக்குது, அம்மாவும் அம்மா பையனும் பிரச்சனை பண்ணிட்டு ஒரே கத்திக்கிட்டு கிடக்குறாங்கன்னு சொன்னேன்னா ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு உங்கள் அம்மாவுக்கும் பையனுக்கும். ஆனால் தான் அந்த பொம்பளை அப்படி பேசிட்டு போகுது. அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும்? அதான் என்னாடி தெரியலையே. மாமனாரும் புருஷனும் தான் சொன்னான், நேற்று ஒரே சத்தமாக இருக்குது, கோக்கோண்டு கிடக்குண்டு. அதனால தான் இந்த இன்னைக்கு வந்து இந்த பொம்பளை அப்படி நம்மளை வெட்டி விடுது, வீட்டில் இருக்கக்கூடாதுங்குது. இப்போ என்ன செய்யறது? மாப்பிள்ளை நீங்கள் செஞ்சது தப்பு. உங்கள் மொதல் பொண்டாட்டி முக மொதல் சம்சாரத்தை விவாகரத்து பண்ணாமல் எங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பு. அந்த பொண்டாட்டி விவாகரத்து பண்ணி விடல, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும். நீங்கள் எப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? எங்கள்கிட்ட வர ஒரு வார்த்தை சொல்லாமல் கேட்காம. ஆமாண்ணே, எனக்கு செஞ்சது தான் தப்பு. இப்போ எப்படி சொல்லு பிள்ளை தப்புண்டு? நேற்று அவங்களை விவாகரத்து பண்ணி விடல, அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். ஒன்று எப்படி கல்யாணம் பண்ணிட்டாரு? இன்னைக்கு அந்த பொம்பளை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லுதுல. கோர்ட்டுக்கு போனாலும் இது ஜெயிக்கும் அந்த கேஸு. ஆமாம் பட்டு, கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும். அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மொதல் சம்சாரத்தை டைவர்ஸ் பண்ணாமல் கல்யாணமே பண்ணிக்க கூடாது. அவங்களுக்கு விவாகரத்து கொடுத்துட்டு தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும். விவாகரத்து கொடுத்தா அவள் கொடுப்பாளா எனக்கு விவாகரத்து? நான் எங்கேயாவது சந்தையில் நின்று அழுவுன்னு நினச்சாலும் நான் பார்த்தா தவிர விவாகரத்து கொடுக்க மாட்டான். விவாகரத்து கேட்டால் கொடுக்க மாட்டான்ட்டு சொல்லிட்டு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருமா. அவங்க விவ விவாகரத்து கொடுக்குற வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நாள் சென்று கல்யாணம் பண்ணியிருக்கணும் அத்தையை. நீங்கள் உடனே கல்யாணம் பண்ணது தப்பு. அவங்க கோர்ட்டில் கேஸு போட்டால் அது நிச்சயம் ஜெயிக்கும், அவங்க பக்கம் தான் ஜெயிக்கும். நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளை எல்லாரையும் கொண்டு இதில் கொண்டு வச்சிருவாங்க, கேஸு போட்டுருவாங்க. அத்தையும் உங்களையும் போலீஸையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தான். என்ன பிள்ளை எல்லாரும் பயம் காட்டுறீங்க? பயம் காட்டலன்னா உங்களுக்கு தெரியாதா? மொதல் சம்சாரம் இருக்கும் போது டைவர்ஸ் பண்ணாமல் விவாகரத்து பண்ணாமல் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்புன்னு தெரியாதா? அது சட்டப்படி தப்பு தானே. மொதல் சம்சாரம் இருக்கும் போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது சட்டப்படி குற்றம். அவங்கள விவாகரத்து பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நீங்கள் செஞ்சது தப்புன்னு ச தப்பு. அப்படி இருக்கும்போது அவங்க காலி பண்ண சொல்கிறாங்க, காலி பண்ணிவிடுங்க. காலி பண்ணிவிட்டு அவங்க இது கொடுக்க கேஸு கொடுக்க மாட்டாங்க. காலி பண்ணலன்னா உங்கள் மேலே உள்ள கோபத்தில் போய் புகார் கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறது? அது பெரிய கேஸ் ஆகிடும். அப்போ நான் வீட்டை மா போயிட வேண்டியதாம்மா, வீட்டை விட்டுட்டு எங்கேயாச்சும் வீடு பார்த்துட்டு போயிடுவோம்மா.
ஆமாம், எங்கேயாச்சும் வீடு பாருங்க, பார்த்து ஏதாவது கொஞ்சம் வாடகையில் ஏதாவது வீடு பார்த்துக்கிட்டு காலி பண்ணிவிடுங்க. வீடு இருக்காடி யார்ட்டாச்சும் கேட்டு பாருங்கங்க. கேட்டு பார்த்து வீட்டை காலி பண்ணிவிடுவோம். ரெண்டு நாள் தான் டைம் கொடுத்துருக்கேன் அந்த பொம்பளை. இரு தம்பி வரட்டும், நான் கேட்குறேன். அவங்ககிட்ட சொல்லிட்டாங்களே, அவங்க பையன் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் கேஸு கொடுத்துருவேங்கிறாங்களே, அப்படி கேட்க போகிறாங்க. அவர்கிட்டலாம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த பொம்பளை அப்படி பேசுது, நீ உன் நம்ம மேலேயே தப்பு இருக்குல்ல. நீங்களும் அவங்க சம்சாரத்தை விவாகரத்து பண்ணாமல் கல்யாணம் பண்ணது தப்பு. என் பொண்ணை என் பொண்ணை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ எங்கேயாச்சும் ஒரு வீடை பார்த்து கொண்டு வைங்க. வீடை பார்த்துக்கிட்டு தான் போகணும். நாங்கள் ஊருக்கு போயிடுவோம், நீங்கள் உங்கள் பொண்டாட்டி ஒரு வீடு பார்த்து வச்சுக்கோங்க. ஆமாம் மாப்பிள்ளை, வேறு வீடு பாருங்க. அந்த பொம்பளை ரெண்டு நாள் தான் டைம் கொடுத்துருக்கு. அந்த பொம்பளை சொன்ன மாதிரியே டைம், அந்த பொம்பளை சொன்ன டயத்துக்கு காலி பண்ணிட்டு போயிடுங்க. எங்கேயாவது வீடு பாருங்க. நான் எங்கே போய் வீடு பார்க்குறது? அட்வான்ஸ் வர கேட்குறாங்க. சின்ன வீடாக இருந்தால் வர ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறாங்க அட்வான்ஸு. எங்கே போய் வீடு பார்த்துட்டு எப்படி போகிறதுன்னு தெரியல. அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இப்படியாப்பட்ட ஒரு வள்ளி பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒரு விவாகரத்து வர பண்ணாமல் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தியில் ஆக்கி வச்சிருக்கீங்க என் பொண்ணு வாழ்க்கையை. என் பொண்ணு வாழ்க்கை சந்தியிலே போயிடுச்சு. நீ வர சும்மாரிம்மா. ஏய், சாப்பாடு எப்போ தாண்டி கொடுக்க போற?
இது முடிஞ்சிருச்சுங்க. அடுப்பில் ஒலை வச்சுருக்கேன். ஒலை கொதிச்சோன்னே அரிசி அள்ளி போட்டு சோத்தை வடித்து சமைச்சு இந்த சமைச்சிட்டேன். எல்லாம் சாப்பாடு வைக்க வேண்டியது தான். செத்த பொறுத்துக்கங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பொறுத்துக்கங்க.
இன்னும் பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகுமா? கெட்டுச்சு இப்போ.
என்ன அவசரம்? கொஞ்சம் லேட்டாக போகிறது வேலைக்கு.
நீ சொல்லுவ, பணம் கொடுக்குறவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க இவ்வளோ லேட்டாக வந்திருக்க, சாப்பிட்டுட்டு வரதுக்கு இவ்வளோ லேட்டான்னு கேட்டால் என்ன சொல்கிறது? என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்குறேன்.
சரி சரி, சத்தம் போடாதீங்க, முடிஞ்சிருச்சு.
ரங்கராஜ், அட முருகண்ணா, வாங்கண்ணா. என்ன சரி, இந்த பக்கம் என் வீட்டு பக்கம்லாம் வரவே மாட்டேங்க, எனக்கு வந்திருக்கீங்க.
வாங்க அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
வீட்டில் பட்டுலாம் சௌரியமாக இருக்கா? எல்லாம் வீட்டில் யாரும் விருந்தாளிலாம் வந்துருந்துச்சோல சொந்தக்காரங்கெல்லாம், அதில் எல்லாம் சௌரியமாக இருக்கும்ல?
எல்லாம் சௌரியம்மா.
ஏன்னா ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, முகமெல்லாம் வாடினா மாதிரி இருக்குது. என்ன வீட்டில் ஏதாவது பிரச்சனையோ?
அதானே முகம்லாம் வாடின மாதிரி இருக்கு. என்னண்ணா பிரச்சனை? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை இல்லாமல் என்ன கேட்பா இருந்துச்சு. வாங்கண்ணா, இப்படி வந்து உட்காருங்க, திண்ணையில் வாங்க உட்காருங்க. சீதா, அண்ணனுக்கு கொஞ்சம் காப்பி போட்டு கொடு.
இந்த போகிறேன் போகிறேன்.
வேணாம்மா, அதெல்லாம் வேணாம்மா, நான் ஒரு கே கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன். என்னண்ணே கொஞ்சம் குடிங்க காப்பி.
இல்லைம்மா, உங்கள் வீடு இருக்காம்ல கேள்விப்பட்டேன். கா இதில் சொன்னாங்க வெளியே. என்ன பிரச்சனைன்னே தெரிலப்பா. வீட்டில் நேற்று நான் இல்லை, வேலைக்கு போயிட்டேன். மாமனாவும் என் மச்சினான் தான் இருந்தார் வீட்டில். அதுவும் வந்த ஜனங்களாம் இங்கே ஆற்றுல போய் மீன் பிடிக்க போயிடுச்சாலாம். ஒத்துரம் இல்லை. நேற்று காமாட்சிக்கும் என் பையனுக்கும் ஏதோ பிரச்சனை போயிருக்கு. என்ன பிரச்சனைன்னே தெரியல, ஒன்றும் புரியல. அதனால காலையில் வந்து வீட்டை காலி பண்ணிருந்தேன். ரெண்டு நாளுக்குள்ளே காலி பண்ணிடலன்னு சொன்னால் நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸு கொடுத்துருவோம் உங்கள் மேலே கோர்ட்டில் போய். மொதல் சம்சாரம் இருக்கும் போது எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாருன்ட்டு, இல்லாட்டி நீ காலி பண்ணிவிடு, இல்லாட்டி கேஸு கொடுத்துருவேன்ட்டு மெட்ராப்பா கத்துறாப்பா அந்த சத்தம் போடுறா. ஏன் ஊரில் தானே இருக்க சொன்னாங்க, வாசலில் குடிசை போட்டுட்டு இருந்து. அதான் சொன்னேன், ஊரில் தான் சொன்னாங்கன்ட்டு ஊருக்கெல்லாம் ஒன்றுமே நான் கட்டுப்பட மாட்டேன். நான் போய் நேராக கோர்ட்டுக்கு போவேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஜெயிலுக்கு போகிறீங்களா இல்லை வீட்டை காலி பண்ணுறீங்களான்ட்டு கேட்குறாப்பா. அதான் எனக்கு பயமாக இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் மொதல் சம்சாரத்தை விவாகரத்து பண்ணாமல் கல்யாணம் பண்ணிட்டே தப்பு தான், அவங்க கே கேஸு போட்டால் செல்லான்னு சொல்கிறாங்க. ஆமாண்ணே, அது ஒரு தப்பு நீங்கள் செஞ்சிட்டீங்க. அவங்கள விவாகரத்து பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அவங்கள விவாகரத்து பண்ணாமல் கல்யாணம் பண்ணது தப்புண்ணே. அவங்க கேஸு போட்டால் செல்லம் தான்.
ஏன்னா நீங்கள் காமாட்சி அக்கா வைக்க விவாகரத்து பண்ணிட்டாச்சும் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல. நீங்கள் ஏன் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க?
ஆமாப்பா, நானும் தப்பு பண்ணிட்டேன். அவள் மேலே கோச்சிக்கிட்டு அவளுக்கு மேலே எதிர்க்காக செஞ்சிட்டேன். ஆனால் விவாகரத்து கேட்டாலும் அவள் கொடுக்க மாட்டா, அதுக்காக செஞ்சிட்டேன். இப்போ தான் அதுக்குள்ளே அனுபவம்லாம் எனக்கு தெரியுது. இப்போ அனுபவிச்சுட்டு உக்காந்துருக்கேன்.
அவங்க சொல்கிறது கரெக்டு தான். கேஸு போட்டால் செல்லும், அவங்க பக்கம் தான் செல்லும்.
இப்போ என்ன செய்யறதுன்னு தெரிலப்பா. வீட்டை தானே நீங்கள் காலி பண்ணி ஆகணும். அவங்க கேஸு கொடுக்காம இருக்கிறேன்டா வீட்டை காலி பண்ணிவிடுங்க. காலி பண்ணி வேறு எங்கேயாவது வீடு பிடிச்சிட்டு இருக்க வேண்டியது தான். இல்லைண்டா கேஸு கொடுத்தா பெரிய பிரச்சனை ஆகிடாங்க. பிரச்சனை ஆகிடாண்ணே, உங்களுக்கும் உங்கள் சம்சாரத்துக்கும் பிரச்சனை ஆகிடும். ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதான்ப்பா அவளும் சொல்கிறா. அதுக்கு தான்ப்பா உன் வீடு இருக்குது காலியாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ உன் வீட்டுக்கு பக்கத்தில் வீடு இருக்காம்ல, சின்ன வீடு, அதாச்சும் கேட்டிருப்போம் வாடகைக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்ப்பா. நான் வாடகை கொடுத்துட்றேன்ப்பா, வீடு தெரியா? ஆனால் வீடு இருக்குதான், வீடு காலியாக தான் இருக்குது. அது சின்ன வீடு தானே, ரொம்ப சின்னதாக இருக்கும். வாடகைக்கு கொடுக்கறது பற்றிலாம் இல்லை, நான் உங்களுக்கு கொடுக்காம நான் யாருக்கு கொடுக்க போகிறேன்? ஆனால் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குண்ணா. நான் இந்த வீடு வர தண்ணியெலாம் ஊற்றுது, மழைலாம் பெஞ்சா வீடு கொஞ்சம் வேலை பார்க்கணுண்ணே. அங்கே போய் இருந்துக்கிட்டு தான் இந்த வீட்டை வேலை பார்க்கணும். வேலை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு தான் அந்த வீட்டை வாடகைக்கு விடணும். அந்த வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருக்குண்ணே. அதுக்காக தான் கொஞ்சம் யோசனை பண்ணுறேன். இல்லைண்டா கொடுத்துருவேண்ணே, ஒன்றும் நினைக்காதீங்கண்ணா வீடு கொடுக்கலன்ட்டு. ஓ அப்படியாப்பா,
ஆமாண்ணே, அந்த வீட்லேயும் வேலை இருக்குது, இந்த வீட்லேயும் வேலை இருக்குது. வேலை பார்த்தா தான் இருக்க முடியும். மழைலாம் பெஞ்சா ரொம்ப தண்ணி ஊற்றுதுண்ணே. அதனால தான் வேலை பார்க்கலான்ட்டு இருக்கோம். இல்லைன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டோன்ட்டு நாங்கள் சொல்லுவோம்மா? ஒன்றும் நினச்சிக்காதீங்கண்ணே.
சரி சரி பரவாயில்லம்மா, ஒன்றும் நினச்சிக்காதீங்க அண்ணா. பரவாயில்லப்பா, என்ன நினச்சிக்கிறதுக்கு, நல்லா இருந்தால் கொடுக்க மாட்டியா? சரி சரி.